Youth Attack, வாலிப தாக்கம்.
அடுத்த கேள்விக்குள்ள போவோம் பாஸ்டர். இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு பாஸ்டர்.
கண்டிப்பாயா. அடுத்த கேள்வி.
இந்த கேள்வி என்னன்னா பாஸ்டர், ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான கேள்வி தான்.
ம்
எல்லா ஜனங்கிட்டையும் இருக்கு,
ஓகே ரைட், பார்ப்போம். எல்லார்ட்டையும் இருக்கா?
எல்லாத்துக்கிட்டையும் அந்த பிரச்சனை இருக்கு பாஸ்டர். என்கிட்டயும் இருக்கு பாஸ்டர்.
ஐயோ, என்ன பிரச்சனை இது?
இதை நீங்களே பாருங்க பாஸ்டர், என்ன கேள்வின்னு.
அவர் சொல்லாமல் என்கிட்டயே கொடுத்துட்டாரு. சரி பார்ப்போம். ஆ இதில் பேர்லாம் இருக்குது, பரவாயில்லையே. மொதல் இருந்த மூணு லிஸ்ட்டில் வந்துட்டு பேர் இல்லை, இதில் பேர்லாம் எழுதி கொடுத்துருக்குங்க சில வாலிப பிள்ளைங்க. ஹாஷினி ஹாஷினி கேட்டிருக்காங்க, நான் phone பார்க்கறனால எனக்கு தூக்கம் வர மாட்டுது, என்ன பண்ணணும்? தூக்கம் வர மாட்டேங்குதா? கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். வர வர. காவியா காவியா கேட்குறாங்க, phone பார்க்கறனால தூக்கம் வர மாட்டுது, இவங்களுக்கு அதே பிரச்சனை தான், என்ன பண்ணுது? ம் சமலா தேவி, வித்தியாசமான பேரா இருக்கு, சமலா தேவி கேட்டிருக்கிறாங்க, I am addicted to phone but I want to study and improve, what shall I do? Phone addiction அப்படின்னு தலைப்பே வைக்கலாம் போல. இது ஒரு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் அல்வர்ட். ஏன்னா இன்னைக்கு யாருக்கிட்ட தான் இல்லை இந்த phone?
ஆமாம்
அதில் இப்போ டச் ஸ்க்ரீன் phone வந்ததுனால எல்லாம் அதிலே டச் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கோம். எல்லாம் இப்படி இருந்த தலைலாம் இப்போ இப்படி ஆகி இப்படியே ஸ்வைப் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை தான். இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலான்னா, ப்ராக்டிக்கலாகவும் பார்க்கலாம், கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாகவும் பார்க்கலாம். ஒரு வசனத்தை எடுக்கலாம். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை பார்ப்போம். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியிலே நிறைந்து. இந்த ஒரு வசனத்தை மட்டும் எடுத்துக்குவோம். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவிலே நிறைந்து. என்ன அர்த்தம்னா, இது வந்து ஆக்சுவலி ட்ரிங்கிங் பற்றி, ட்ரங்கன் ப்ராப்ளம். சில தண்ணி குடிக்கிற பழக்கம் இருக்குல்ல, அந்த மதுபானத்துக்கு நீங்கள் அடிமையாக இல்லாமல் ஆவில நிறைந்திருங்க. இது ஆங்கிலத்தில் இன்னொரு அழகாக சொல்லுவாங்க, don't be drunken with alcohol, be drunken in the ஸ்பிரிட்னுவாங்க. நீங்கள் வந்துட்டு தண்ணி குடிச்சு போதையாவாத, ஆவியில் போதையாரு அப்படின்னு ஒரு காரியத்தை அழகாக சொல்லுவாங்க. இது வந்து ஆல்கஹால் பற்றி இந்த வசனம் பேசியிருந்தாலும், ஆல்கஹால் தண்ணி குடிக்கிறது ஒரு விதமான அடிமைத்தனம், அடிக்ஷன். இன்ஃபேக்ட் ஃபோனும் இப்போ அந்த அளவுக்கு வந்துருச்சு. முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு வாலிப பையன் சிகரெட் அடித்தா, தண்ணி குடித்தா, ஏய் சிகரெட் அடிக்கக்கூடாது தப்பு, தண்ணி குடிக்கக்கூடாது தப்பு, இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது தப்பு, சண்டைக்கு போகக்கூடாது தப்பு அப்படின்னு கண்டிப்போம்.
ஆமாம்,
ஏன்னா அது வந்து ஒரு அடிமைத்தனம், அது ஒரு கெட்ட பழக்கம். நான் உண்மையை சொல்லணும் ஆல்பர்ட், இன்றைக்கி phone அடிக்ஷன் அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு சிகரெட் அடித்தா சரீரம் பாதிக்கப்படுமோ, எந்த அளவுக்கு தண்ணி அடித்தா நம்மளுக்கு உடம்புல கெட் வீணாகுதோ, அதே போலதாக இந்த phone அதிகமாக பார்க்கறதுனால நம்மளோட மைண்ட் அதிகமாக பாதிக்கப்படும். ரொம்ப பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. நம்ம சரீரத்தில் டோப்பமீன் சொல்லி ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த ஹார்மோன் வந்து என்ன செய்யும்னா, எப்போல்லாம் நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சென்ஸ் ஆஃப் ப்ளெஷர், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் ரிலீஸ் ஆகுமா. அந்த ஹார்மோன் ரிலீஸ் ஆகும்போது நம்மளுக்கு திருப்தியாக ஃபீல் கிடைக்கும். செஞ்சதை திருப்பி திருப்பி செய்யணும்னு நமக்கு அது தோணுனால திருப்பி திருப்பி அதை செய்வோமா.
தோணும்.
இதுதான் நம்மளுக்கு ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள, அடிக்ஷனுக்குள்ள ஒரு கெட்ட பழக்கத்துக்கு கொண்டு போய் தள்ளிடும். அதுதான் சிகரெட் அடிக்கிறது, திருப்பி சிகரெட் அடிக்கிறது, தண்ணீர், ட்ரக்ஸு. இந்த ட்ரக்ஸில் ஈடுபடுறவங்களாம் இந்த டோப்பமீனுடைய ஹார்மோனு அதிகமாக ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும் போது, அது குறைவாக இருக்கும் போது அது கிரேவிங் கிடைக்கும். I want more, I want more, I want more. எந்த விஷயத்துக்கும் நீங்கள் அடிமையாக இருந்தீங்கன்னா, அடிக்டட்டாக இருந்தீங்கன்னா, அது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை அது பாதிக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி phone அடிக்ஷன் நிறைய பேர் வாழ்க்கையை பயங்கரமாய் பாதிச்சுக்கிட்டு இருக்குது. நமக்கு இதில் பெரிய அளவில் ஒரு will power தேவை, டிசிப்ளின் தேவை. பவுல் சொல்கிறாரு ஒன்று கொரிந்தியர் ஆறில், நான் எல்லாவற்றையும் செய்யலாம், ஆனால் எல்லாமே எனக்கு நன்மையாய் ஈராது. ஒன்று கொரிந்தியர் ஆறு பன்னிரெண்டு, அப்புறம் போய் பா வாசிச்சு பாருங்க. நான் எல்லாவற்றையும் செய்யலாம், I can do all things but not all is profitable. நமக்கு சுதந்திரம் இருக்கிறதுனால எதை வேணாலும் செய்யலாம்னு நம்ம போகக்கூடாது.
ஆமாம்
இப்போ இந்த phone ப்ராக்டிக்கலாக இந்த phone அடிக்ஷன்லேருந்து நம்ம விடுதலை ஆகிறதுக்கு ப்ராக்டிக்கலாக சில பாயிண்ட்ஸ் நான் கொடுக்குறேன். ஆனால் அந்த பாயிண்ட்ஸை நான் கொடுக்குறதுக்கு முன்னுக்கு நான் ஒரு பர்பஸ் நான் முதல்ல கொடுக்கணும். ஏன்னா இப்போ நான் சொல்லலாம், ஆல்பர்ட் phone பார்க்கிறியா ரொம்ப, சரி phone பார்க்கறதுக்கு இது செய், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இந்த அஞ்சு பாயிண்ட்டு செய், கண்டிப்பாக phone அடிக்ஷன் வெளியேறலாம் அப்படி இப்போ நான் சொன்னேன்னா, ஹா நல்லா இருக்கே பாஸ்டர், கண்டிப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொன்ன நீ அடுத்தது செய்கிறதுக்கு தவறி போயிடுறோம். கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் பாஸ்டர்.
நம்மளுக்கு ப்ராப்ளம் என்னென்னா, நல்லது கெட்டது தெரியாமல் இல்லை, தெரியும் இது நல்லது இது கெட்டதுன்னு, ஆனால் செய்ய மாட்டோம். அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆளுன்னு இல்லை, அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆளா இல்லை ஆல்பர்ட்டு. வீட்டில் இருக்கிற அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், ஸ்கூலில் இருக்கிற டீச்சர் ஒன்று ஒரு பக்கம், ஆளாளுக்கு ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருக்காங்க.
ஆமாம். ம்.
அவங்க சொல்கிறது எல்லாமே நமக்கு நல்லது தான், ஆனால் நம்ம செய்யணுமா?
இல்லையே.
செய்ய மாட்டேங்கிறோம். ஒன்று ரெண்டு செய்வோம், முக்கால்வாசியும் சொதப்பிடுவோம். அதனால தான் நான் இப்போ இந்த அட்வைஸ் சொல்கிறது முன்னுக்கு நான் ஒரு காரியத்தை முதல் எஸ்டாப்ளிஷ் பண்ண நிலைநிறுத்த விரும்புகிறேன். என்னென்னா, உங்களுக்கு ஒரு கோல் இல்லாமல் எதையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க.
ஆமாம்
இந்த phone அடிக்ஷன் வந்து வெளியாகணும்னா பயங்கர ஒரு டிசிப்ளின் தேவை. ஆனால் அந்த டிசிப்ளின் உங்களுக்கு நீங்கள் வலியுறுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு கோல் செட்டிங் இருக்கணும். அதாவது இதை செஞ்சால் இதை கிடைக்கும் அப்படின்னு இருந்தால் தான் நீங்கள் அதை செய்வீங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் சொல்கிறேன் வச்சுங்களேன், ஆல்பர்ட் தொடர்ந்து முப்பது நாளுக்கும் நீ வந்து இதை செய்யணும். இதை செஞ்சேன்னா முப்பது நாள் முடிச்சு நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஹா, பாசு பெருசாக கொடுக்குறேன், ஏதோ பெரிய கிஃப்ட் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. முப்பது நாளும் தொடர்ந்து அவர் சொன்ன மாதிரி செஞ்சிருவோம். நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு முப்பது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பரிசை வாங்கிடணும்டா.
ஆமாம்
ஆனால் அதுவே அல்பர்ட் முப்பது நாள் இதை செய்ய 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 அந்த மோட்டிவேஷன் இருக்காது.
ஆமாம் பாஸ்டர்.
இப்போ ஆண்டவரே பாருங்க, பாவத்தை விட்டு வாழு, நான் உனக்கு நித்திய ஜீவனை தரேன், பரிசுத்தமாக வாழு, நான் உன்னை மேன்மையாக என்னை போல உன்னை உயர்த்துவேன். ஆண்டவரே ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு ரிவார்ட் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
Is a great rewarder. அந்த மாதிரி வாலிப பிள்ளைங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்கிறேன், முதல்ல சொன்ன மாதிரி தான் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ப்ராப்ளமுக்கு இதுக்கு ரொம்ப கனெக்டடு. நீங்கள் இந்த phone அடிக்ஷன்னால உங்களால் சரியாக தூங்க முடியறதில்ல, படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியறதில்ல, மணிக்கணக்காக ஹவர்ஸ் ஆஃப் ஹவர்ஸாக நீங்கள் என்ன பண்ணீங்க, ஃபோனில் உட்காந்து கிடப்பீங்க.
ம்.
இதனால என்ன உங்கள் டைம் வேஸ்ட் ஆகுது. ஆய்வு சொல்லுது, சயின்டிஃபிக் ஆய்வு சொல்லுது, ஃபோனில் ரொம்ப உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்னா, they will not able to concentrate on something for a long period of time. ஒரு காரியத்தில் ரொம்ப நேரம் கவனம் செலுத்த முடியாதான். அந்த மாதிரி ஒரு உலகம். ஏன்னா ஃபோனில் பாருங்க, நீங்கள் திறக்கிறீங்க ஃபேஸ்புக்கை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்வைப் பண்ணுறோம். ஒரு விஷயத்தை ரொம்ப நேரம் பார்க்குறீங்கன்னு ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே அடுத்த கான்டென்ட் பார்க்குறோம், அடுத்த கான்டென்ட்டை பார்க்குறோம், அடுத்த கான்டென்ட் பார்க்குறோம், அடுத்த கான்டென்ட் பார்க்குறோம்.
இல்லை.
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், யூடியூப்போ இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிமிஷம் வீடியோ, ரீல்ஸ், ஷார்ட்ஸ், இப்போ இதுதான் நிறைய பேர் பார்க்குறாங்களாம். இப்போ ஏன் இதை கொண்டு வந்தாங்கன்னா, people not interested to watch long videos, they like to watch short videos. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் ஸ்பேன் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அப்போ அறுபது செகண்ட் வீடியோ பார்த்துட்டு திருப்புறான், அடுத்த அறுபது செகண்ட் வீடியோ பார்க்குறான், திருப்புறான், அடுத்த அறுபது செகண்ட் பார்க்குறான். அப்போ இது பிரெயின் என்ன ஆகுது, பழகிருச்சு.
ஆமாம்
ஒரு விஷயம் நான் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன், அதுக்கு மேலே நான் பார்க்க மாட்டேன். இது ரொம்ப நேரம் பண்ண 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 பழக பழக பிரெயின் எப்படி ப்ராக்டிஸ் ஆச்சுன்னா, நான் கொஞ்ச நேரம் தான் ஒரு விஷயத்தை கவனம் செலுத்துவேன், அதுக்கு மேலே என்னால் கவனம் செலுத்த முடியாது அப்படிங்கிற நிலைமைக்குள்ளே பிரெயின் ப்ராக்டிஸ் ஆயிரும். அப்போ ஸ்கூலில் போய் உட்காருவீங்க, டீச்சர் ஒரு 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 ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிளாஸ் நடத்தும் பொழுது you can't focus.
பாடம் செய்யும் போது you Khan focus, எதுவுமே ரொம்ப நேரத்துக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியாது. உலகத்தில் பெரிய பெரிய ஜெயம் எடுத்தவங்க எல்லாருமே பெரிய பெரிய சக்ஸஸ்ஃபுல் பீப்புளாக எதில் எந்த ஃபீல் இருந்தாலும் சரி, தே ப்ராக்டிஸ் மெடிடேஷன். ரைட்டா? மெடிடேஷன் என்னது? தியானம்.
தியானம்.
நம்ம கர்த்தர் சமூகத்தில் போய் ஜெபிக்கிறோம், அது நம்ம ஆவிக்குரிய தியானம்.
தியானம்.
Prayer time is our meditation time. ஆண்டு என்ன சொல்றாரு? ஒரு மணி நேரமாவது என்னோட கூட இருந்து விழித்திருக்க கூடாதா? இப்போ நீ சொல்லி அல்பர்ட்டு, இந்த ஒரு நிமிஷம் வீடியோ பார்த்து ஸ்வைப் பண்ணி பழகின பையனால ஒன் ஹவர் ஜெபிக்க முடியுமா?
முடியாது.
அவனுக்கு கான்சன்ட்ரேஷன் வரமாட்டேங்குது. ஏன்னா பிரெயின் இப்போ எப்படி ஆயிடுச்சு? ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. அலிபர்லே, நீங்கள் இப்படி பழகிட்டீங்கன்னா நான் உண்மையாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப தூரம் நீங்கள் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு செழிப்பை நீங்கள் பார்க்கவே முடியாது. You will never be successful in anything. Phone செய்கிற கம்பெனி அடுத்த அடுத்த ஃபோனை செஞ்சு உங்கள்கிட்ட விற்று விற்று அவன் பெரிய பணக்காரன் ஆவான். ஆனால் ஃபோனை வாங்குற நீங்கள் அடுத்தடுத்த ஃபோனை இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்கி கணக்காரனாக தான் இருப்பீங்க தவிர நீங்கள் எங்கேயுமே போக மாட்டீங்க.
கரெக்ட்.
இதான் அதான் பைபிள் சொல்லுது, இந்த உலகம் ஒரு பெரிய வஞ்சிப்பில் ஓடிக்கொண்டிருக்குதான். The world is running in a great deception. நிறைய பேர் இதை விளங்கி கொள்ள மாட்டாங்க. நீங்கள் இப்படி வாழும் பொழுது நீங்கள் வஞ்சிப்புல நீங்கள் அப்படியே ஒரு போதையில் வாழ்றீங்க. phone வந்து இப்போ ஒரு போதை. இப்போ அப்பா அம்மாலாம் ஏச மாட்டேங்கிறோம், ஃபோனை கொடுத்துட்றோம் பிள்ளைங்களுக்கு. ஆனால் இது நம்ம வீட்டில் பையன் ஒரு பீர் டின்னோட இருந்தால் நடக்கிறதே வேற.
ஆமாம்.
ஓரளவு பெரியவங்க பார்த்துட்டு இருந்தால் நீங்களும் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் பிள்ளைங்க கையில் phone இருக்கிறது உங்கள் பிள்ளைங்க கையில் பெரிய ஒயின் பாட்டில் இருக்கிறதுக்கு சமானம், ஒரு கஞ்சா பேக்கெட் இருக்கிறது சமானம், ஒரு சிகரெட் கோத்தா இருக்கிறது சமானம். நீங்கள் அந்த அளவுக்கு இதை சீரியஸாக பார்ப்பீங்கன்னா உங்களோட வாலிப பிள்ளைங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் பயங்கரமாக நீங்கள் பாதுகாக்கலாம், காப்பாற்றலாம். இது இன்னும் நிறைய சொல்லலாம் பட் சொன்னா ரொம்ப டைம் எடுத்துரும். அதனால் கொஞ்சம் சுருக்கமாக நான் முடிக்க விரும்புகிறேன் இதை. சொல்லலை, நீ நல்லா பாருங்கள். பதினேழு வயசு வரைக்கும் நம்ம எல்லாரும் ஸ்கூலுக்கு போய் நல்லா படிக்கிறோம். அடுத்து அங்கே ஒரு மூணு நாலு வருஷம் ஒரு ஹையர் ஸ்டடீஸ்குள்ளே போகிறோம். அங்கே ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வேலைக்கு போகிறோம். அப்புறம் ஒரு முப்பது வயசுக்குள்ளே ஒரு நல்ல இடத்துல உட்காடுறோம், திருமணம் பண்ணுறோம், பிள்ளைங்களை எடுக்கிறோம். அங்கிட்ட ஒரு ஐம்பது வருஷம் நல்லா வாழ்கிறோம். அப்படி நீங்கள் சரியாய் அந்தந்த ஏஜில் அந்தந்த காரியத்தை ஃபோக்கஸ் பண்ணி வாழ்ந்தால் தான் இந்த வாழ்க்கை. நீங்கள் முப்பது வயசுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையை சரியாக நீங்கள் அமைச்சிடணும். நீங்கள் ரொம்ப மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அங்கே அடுத்து நம்ம இப்போலாம் ஒரு அறுபது எழுபது வயசு வாழ்கிறோமா, அங்கே இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் ரொம்ப ஒரு தோல்வியான, ஒரு ஜெயமற்ற, ஒரு failure ஆஃப் லைஃப்குள்ளே நம்ம போயிடுவோம்.
ஆமாம் பாஸ்டர்.
இப்போ உலகம் நம்மளை அப்படி தான் நடத்திக்கிட்டு இருக்கு. Because the world wants you to become consumers.
நீங்கள் அந்த நிலைமையில் இருந்தால் தான் நீங்கள் தொடர்ந்து நான் விற்கிறத வாங்கிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. உங்களை ஒரு ஓரமாக உட்கார வைக்க தான் இந்த உலகமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதில் ரொம்ப கவனமாக இருங்க. Discipline your self. நீங்கள் will power இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் இந்த கூட்டாளி விஷயத்தில் சரி, இந்த phone அடிக்ஷனில் சரி, நான் இதை டிசிப்ளினை மாற்றிக்கணும் முடிவு எடுத்தீங்கன்னா நிச்சயமாக எதிர்காலத்தில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்கள் எதிர்காலத்தில் ரொம்ப நல்லா இருக்க போறீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் அந்த முடிவு எடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஆல்பர்ட்? அந்த முடிவு எடுப்பாங்களா?
எடுக்கணும்னு நினைக்கிறேன் பாஸ்டர். கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா நம்ம வாலிப பிள்ளைங்க தானே நம்மகிட்ட இவ்வளோ கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த பதில் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமேன். அப்படின்னா ஆல்பர்ட், நான் இப்போ அடுத்தது phone அடிக்ஷனை எப்படி விடுறதுன்னு பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேன். ஓகே, முடிக்க போகிறதோட.
ஓகே பாஸ்டர், ஓகே பாஸ்டர்.
ஏன்னா இப்போ இவ்வளோ நேரம் நான் ஏன் அதை விளக்கணும்னா, அந்த will power நான் அவங்களுக்குள்ள கொடுக்காம நான் பாயிண்ட்ஸ் கொடுத்தேன்னா யாருமே செய்ய போகிறதில்ல. இப்போ நான் பேச இது விஷயத்தை நல்லா உள் வாங்கியிருப்பாங்கன்னா இப்போ நான் சொல்கிறத கண்டிப்பாக செய்வாங்க. Okay, point number one, phone பாய்க்கிற நீங்கள் எந்த phone எந்த ஆப்பில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க? ஃபேஸ்புக்கா, இன்ஸ்டாகிராமா, அல்லது கேமா? ஏதோ ஒரு கேம் விளையாண்டுட்டு இருக்கியா? மொதல் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிடு. மொதல் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடு. Number one. Number two, ஒருவேளை அந்த ஆப் நீங்கள் முக்கியம் பாய்ச்சி தான் ஆகணும் அப்படின்னாக்கா அந்த ஆப்பை ஹோம் ஸ்க்ரீனில் வைக்காதீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோல்டர் ஃபோல்டர் வைக்கலாம், அந்த ஃபோல்டருக்குள்ளே வச்சுருங்க. ஏன்னா ஃபோனை திறந்தோன்னு அந்த ஆப்பு கண்ணுக்கு தெரியும் போது நேரம் தட்டிடுவோம். அது உள்ளே மறைச்சி வச்சிட்டிங்கன்னா உடனே நம்ம தட்ட மாட்டோம்.
மாட்டோம்.
முடிஞ்ச வரைக்கும் டிசைட் பண்ணலாம். ஆனால் if it's unnecessary, தேவையில்லாத இந்த இப்போ யூடியூப்லாம் சில நேரத்தில் நல்லது இருக்குது ஆல்பர்ட். யூடியூப்பில் சில நல்ல காரியம் நம்ம கற்றுக்கலாம். ஆனால் அது ரொம்ப நம்மளை டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் தெரிஞ்சால் அதை ஃபோல்டரில் தூக்கி போட்டுடணும், எப்பவும் தட்டக்கூடாது அதுக்காக. ஆனால் அந்த கேம்லாம் என்னை கேட்டிங்கன்னா தேவையில்லாத சில கேம்ஸை அழிச்சிருது நல்லது. சில பசில் கேம்ஸ்லாம் நம்ம பிரெயினுக்கு உதவி. சில தேவையில்லாத சண்டை கேம் இதெல்லாம் நம்மளுக்கு எந்த விதத்துலையும் நம்மளை வளர்க்காது. ஆனால் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. சில மோசமான ஆப் இருக்குது, அதெல்லாம் உங்கள் ஃபோன்லேயே இருக்கக்கூடாது. அது நம்பர் ஒன். ரெண்டாவது, உங்கள் ஃபோனை பெட்ரூமில் எங்கே நீங்கள் படுத்து தூங்குவீங்களோ அங்கே பாய்க்கிறத பழக்காதீங்க. ஏன்னா நேரம் போகிறதே தெரியாது. லிவிங் ரூமில் பாய்க்கலாம், ஸ்டடி ரூமில் பாய்க்கலாம், பெட்ரூம் கொண்டு போகாத. சிலருக்கு பெட்ரூம் இருக்காது, சிலர் லிவிங் ரூம்லேயே பெட்டு போட்டு படுக்கிற பழக்கம்லாம் சிலருக்கு குடும்பத்தில் இருக்குது. சிலர் ஃபோ ஃபோனை தட்டிக்கிட்டே சோஃபாவில் அப்படியே பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்கி காலையில் எந்திரிப்பான், சோஃபாலே எந்திரிக்கிறான். அப்போ அவனுக்கு பெட்ரூம் வந்து சோஃபா தான். பெட்ரூமுக்கு கூப்பிட்டு போகவே போகாத அவன் ஃபோனை. இல்லை பாஸ்டர், நான் தூங்கும் போது அலாம் வச்சுட்டு தூங்குவேன், காலைல அலாம் என் ஃபோனில் தான் அடிக்கும். நல்ல ஐடியா சொல்லிட்டா, பேசாமல் அந்த அந்த காலத்தில் வச்சு அலாம் டிங்கி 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 அடிக்குவேன்.
அந்த மாதிரி ஒரு இது இருக்குமே, அந்த அலாம் வாங்கி வச்சுக்க ரூமில். இல்லை அந்த அலாம் டிஜிட்டல் அலாம்லாம் இருக்குது. உன்னை எழுப்பிடுறதுக்கும் phone எழுப்பிவிட்றதுக்கும் phone உதவியா இருந்தாலும் தூங்குறதுக்கும் phone உதவியா இல்லையே, தூங்க முடியல ஒன்று தடுக்கும். இப்போ ரெண்டு பேரும் என்ன கேள்வி கேட்டாங்க, தூங்க முடியல பாஸ்டர். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் நைட்டு பன்னெண்டு மணி ஆனதுக்கப்புறமும் ஃபோனை பார்த்து பார்த்து பழக்கிட்டனால உங்கள் பிரெயின் ப்ரோக்ராம் ஆயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தூக்கம் வராது. சிலர் ஃபோனை வந்து ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் பாய்ப்பாங்க. பன்னெண்டு மணிக்கு ஆரம்பித்தா அப்படியே தூங்கிடுவோம் தூங்கிடுவோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் படுத்துருவோம். ஆறு மணி ஸ்கூலு, மணி பன்னெண்டாச்சு, படுத்துருக்கணும். என்ன செய்வார்? இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் படுத்தலாம் படுத்துடலாம் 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 படுத்துடலாம். ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி ரெண்டு ஹவர் ஓடன்னு தெரியல. ஐயோ மணி ரெண்டு ஆச்சோ, படு படு படுப்போம். இது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ பாதிப்பு.
ஆமாம்
ஸ்கூலுக்கு போகும்போது தூக்கம் வரும், கான்சன்ட்ரேஷன் போயிடும், இதெல்லாம் நடக்குது. ஃபோனை லிவிங் ரூமில் வச்சிடணும். அங்கே சார்ஜில் போடுறீங்களா, அங்கே வச்சுருங்க. அலாம் தேவையா? பேசாமல் ரூமில் ஒரு அலாம் வாங்கி வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்படி பழக்கிட்டீங்கன்னா நீங்கள் டிசிப்ளின் ஆயிடுவீங்க. phone பாய்க்கிற அந்த டைம் ஸ்பெண்ட் என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி விடும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அடுத்தது வந்து நம்மளுக்கு இன்னும் டிசிப்ளினாக போகணுன்னா டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு முன்னெல்லாம் வந்து ஏழு மணிக்கு எங்கள் எங்கள் டைம்லலாம் ஆறு மணிக்கு மேலே மத்தியானம் ஆச்சாக்கா பாடாங் டைம், ஃபீலுக்கு போயிடுவோம். கூட்டம்லாம் வந்துடுவாங்க. ஓகே, ஒன்று பந்து விளாடுவோம், இல்லை ஏதாவது விளாட்டு ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருப்போம், இல்லை வந்துட்டு பேஸ்கெட் பால் விளாடுவோம். அந்த இதுதான் டைம். இல்லை வெளியே சும்மா ரவுண்ட் பண்ணுறது, சைக்கிள் பண்ணிக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஆறு மணிக்கு போகிறோமா, நைட்டு ஒரு எட்டு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவோம். இப்போலாம் நினைக்கிற நிறைய பாடம் கோசமாக தான் இருக்குது போல்.
ஆமாம் சார்.
ஏன்னா எல்லாம் ஆளுக்கு ஒரு phone உட்காந்துட்டாங்களே.
ஆமாம்,
ஸோ அதனால் யாரும் பாடம் போகிறது கிடையாது. ஆனால் அப்போ எங்களுக்கு ஒரு டைம் இருந்துச்சு. அதே மாதிரி ஃபோனுக்குன்னு ஒரு டைம் செட் பண்ணிக்கணும். For example six to seven அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணும். இதை ஃபிக்ஸ் பண்ணல ரொம்ப நான் முதல்ல சொல்லிட்டேன், ரொம்ப ஸ்ட்ராங் will power இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா டைமை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். சிக்ஸ் டு செவனாக அதுக்கு மேலே phone பாய்க்க மாட்டேன். ஆனால் அதில் ஒரு ட்ரிக் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வச்சுங்களேன், எட்டு மணிக்கு நீங்கள் டியூஷன் போகணும், ரைட்டா? அப்படி சிக்ஸ் டு செவன் அந்த டைமில் ஃபோனை பாய்க்கினீங்க வச்சுங்களேன், அந்த ஏழு மணிக்கு மேலே நீங்கள் phone பாய்க்க முடியுமா?
முடியாது.
வேறு வழி இல்லையா, போய் கிளம்பிட்டு கிளம்பணுமே, டியூஷன் எட்டு மணிக்கு இருக்கணுமே.
ஆமாம்,
அப்போ வேறு வழி இல்லாமல் கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு ஓடிடுவீங்க. நீங்கள் ஆறு மணிக்கு நீங்கள் phone பாய்க்கிற டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நைட்டு பூரா எந்த ப்ரோக்ராம் இல்லை வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்?
ஃபோன்லேயே இருப்பேன்.
ஆறு டு ஏழுன்னு சொன்ன நீ ஏழு டு எட்டாகும், எட்டு டு ஒம்பதாகும், ஒம்பது டு பத்தாகும். உனக்கு டைம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. So you force yourself. உங்கள் phone பாய்க்கிற டைம் வந்து இன்னொரு அடுத்த ஒரு ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவரில் வச்சிடணும்.
வேறு வழி இல்லாமல் ஃபோனை அடைச்சிட்டு ஐயோ டியூஷனுக்கு போகணுமே, ஐயோ வீட்டுக்கு போகணுமே, ஐயோ சர்ச்சுக்கு போகணுமே, ஐயோ அங்கே போகணுமே இங்கே போகணுமே, அந்த மாதிரி டைமாக வச்சுருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை சைக்காலஜிக்கலி உங்கள் பிரெயினை நீங்கள் என்ன செய்றீங்க, கண்ட்ரோல் பண்ணுவீங்க.
டிசிப்ளின்.
இந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் இந்த phone அடிக்ஷனை நீங்கள் மாற்றலாம். இதில் ஒரு பெரிய மோட்டிவேஷன்னா நம்ம சொன்னது தான். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செழித்து சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா don't be addicted to your phone. ஒரு சின்ன இது சொல்லிட்டா, டெக்னாலஜி கம்பெனிஸ் உருவாக்கியிருக்காங்களே அவங்களே சொல்கிறாங்க, எந்த பிராண்டையும் சொல்லலை, சொன்னால் நமக்கு பிரச்சனையாயிரும். எந்த பிராண்டையும் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, அது தவறு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட உலகத்திலே ரொம்ப அதிகம் விற்கப்படுற ஒரு phone தெரிஞ்சுக்குங்களேன், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆள் சொல்கிறாரு, நான் அந்த ஃபோனை பாய்க்கவே மாட்டேன்றாரு. உலகத்திலே ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆப் இருக்குது, ஒரு வீடியோ ஆப். அந்த வீடியோ ஆப்பை கண்டுபிடிச்சவங்க சொல்கிறாங்க, நாங்கள் அதை பாய்க்க மாட்டோம், என் குடும்பத்தில் யாரும் அதை பாய்க்க விட மாட்டேன்றாரு. அதை கிரியேட் பண்ணவங்களே அதை பாய்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன்? அவங்களுக்கே தெரியுது அதனால பாதிப்பு அதிகம்னு. ஸோ அவங்கள பாதுகாத்துக்கிறாங்க, அவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிறாங்க. அப்போ நம்ம பாதுகாக்க வேண்டாமா? நம்மளை ஞானமாக நடக்கணும்.
ஆமாம்
ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். I think this would have answer the question நினைக்கிறேன் ஆல்பர்ட். ஓகேவா இந்த பதில்?
ஆமாம் பாஸ்டர், உங்களோட பதில் எல்லாம் ஜனங்க கேட்ட கேள்விக்கு நல்ல பதில் கொடுத்தீங்க. பிள்ளைங்க மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்வி மூலிமா, உங்களோட பதில் மூலிமா ஜனங்கள் மாறுவாங்க.
Amen.
வாலிப பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்னு நான் நம்புகிறேன் pastor.
Praise the Lord. Praise the Lord.
Okay ஜனங்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட உங்களுக்கு யாருக்கும் ரொம்ப நன்றி. உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய கேள்வி இருக்குது அப்படின்னா நம்ம மத்தியில் தெளிவுபடுத்துங்க, நம்மகிட்ட கேளுங்க. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களோட கேள்விக்கு நம்ம பதில் கொடுப்போம். அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், போதகர் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், அந்த கேள்விக்கு நம்ம பதில் கொடுக்கலாம். ஓகே பாஸ்டர், நம்ம ஒரு சிறு சிறிய சிறிய ஜெபத்துக்குள்ளே போகலாம் பாஸ்டர். ஒரு ஜெபம் பண்ணிடுங்க பாஸ்டர்.
Okay, கண்டிப்பாக பார்க்குற எல்லாத்துக்கும் நம்ம ப்ரே பண்ணிடலாம்.
Okay pastor.
Okay பிள்ளைங்களா, எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம், பேசிட்டோம். ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு ஆண்டோடைய துணை நமக்கு தேவை. ஆண்டவர் நம்மளோட இருந்தால் தான் இப்படி நம்ம வாழ முடியும். அதனால் கடவுளுடைய துணையை நம்ம கேட்போம். கண்களை மூடி, அப்பா தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த வேலையில் ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியில் இது நிறையா வாலிபர்கள், பெரியவர்கள், பலவிதமான மக்கள் பார்த்துருப்பாங்க, பார்த்து கொண்டும் இருக்கலாம். பார்க்குறவங்க எல்லாரையும் ஆண்டவரே நாங்கள் உங்கள் வல்ல கரத்தில் ஒப்புவிக்கிறோம். ஆண்டவரே, நல்ல கூட்டாளியை தேர்ந்தெடுக்க பிள்ளைங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இந்த phone கெட்ட பழக்கத்துலேருந்து, இந்த அடிக்ஷன்லேருந்து பிள்ளைங்க நிறையா பேர் மாட்டிட்டு இருக்காங்க, வாலிப பிள்ளைங்க. இதுலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. உங்களுடைய வல்ல கரத்தில் ஒப்புவிக்கிற ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் விசேஷத்தை கிருபை இறங்கட்டும், அபிஷேகம் இறங்கட்டும். அபிஷேகம் தான் நுகங்களை முறிக்கும். Anointing breaks the yoke. ஆண்டவரே, நாங்கள் ஞானமாக எவ்வளோ காரியத்தை யோசித்தாலும் நீங்கள் எங்களுக்கு பலனை கொடுக்காட்டா உங்கள் பலன் இல்லாமல் நாங்கள் ஜெயிக்க முடியாது, எங்கள் பலவீனத்தை மேற்கொள்ள முடியாது. உங்களுடைய கிருபை இறங்கட்டும்னு ஒவ்வொரு பிள்ளையும் ஒப்பு கொடுக்குறேன், பிளஸ் பண்ணுகிறேன், உங்களுடைய கிருபைகளை ரிலீஸ் பண்ணுகிறேன். ஆசீர்வதிங்க, மகிமையாய் நடத்துங்க ஆண்டவரே. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாட்களையும் வரப்போகிற ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் இந்த ஜனங்கள் பார்த்து இந்த Canaan TV மூலியமாய் ஆசீர்வதிக்கப்படும்படியாக உங்களுடைய வல்ல கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ரொம்ப நன்றி பாஸ்டர்.
கண்டிப்பா அல்பர், ரொம்ப நன்றி, நல்ல கேள்வி கேட்டீங்க.
நம்ம நம்ம கூப்பிட்டதுக்கு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் நம்மளோட வந்து இந்த வாலிப பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு பதிலை கொடுத்தீங்க. ரொம்ப பிரயோஜனமாக இருந்துச்சு பாஸ்டர்.
கண்டிப்பாயா.
ஜனங்களே, நீங்கள் யாவரும் இந்த கேள்வி மூலிமா தொடப்பட்டிருப்பீங்க. ஆண்டவர் உங்களோட பேசியிருப்பார். உங்கள் வாழ்க்கையை மாற்றிங்க. உங்கள் வாழ்க்கையை உங்களால் மாற்றிக்க முடியல அப்படின்னா உங்கள் போதகர்கிட்ட போய் பேசுங்க, உங்கள் போதகர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்கள் போதகர் உங்களை மாற்றுவாங்க, நல்ல பாதையில் நடத்துவாங்க. உங்களுக்கு யாருக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற யாருக்கும் கேள்வி இருந்துச்சுன்னா நம்மளோட வீடியோவில் பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், இமெயில் இருக்கும். உங்களோட கேள்வியை நீங்கள் அதில் கேளுங்க. உங்களோட கேள்வியை கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆல்பர்ட்.
இது வரைக்கும் நாங்கள் Canaan TV Network மூலியமாய் போடுகிற அநேக வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் சொன்னால் நீங்கள் இந்த ஊழியத்தை உங்களுடைய ஜெபத்தில் தாங்கலாம். அது மாத்திரம் கிடையாது, நாங்கள் ஒவ்வொரு வெளியீடு வீடியோ செய்யும் பொழுது அநேக நேரங்கள் நாங்கள் செலவு பண்ணுகிறோம், அநேக ரீசோர்ஸை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இன்னும் அநேக ப்ரோக்ராம்ஸ், எக்ஸ்க்ளூசிவான ப்ரோக்ராம் செய்யறதுக்கு நாங்கள் திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், பொருளாதார ரீதியாக நீங்கள் தாங்க வேண்டும் என்று சொன்னால் தயவாக நீங்கள் எங்கள் ஹாட்லைனை தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்றாக சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.